கன்னிமார் டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் மூலிமா கோயம்புத்தூர்லேருந்து உங்களை காசி புனித யாத்திரை அழைச்சிட்டு வந்தோம். உங்கள் பயண அனுபவங்களை இதில் நீங்கள் பகிர்ந்துக்கலாம். சொல்லுங்கள், நீங்கள் எங்கேருந்து வரீங்கண்ணா?
அண்ணே, நான் மதுரையிலேருந்து வரோம்ண்ணே. உங்கள் டூரில் வந்ததில் எல்லாமே நல்லா சிறப்பாக இருந்துச்சு. சாப்பாடு, தங்குற வசதி, உங்களுடைய அணுகுமுறை, நீங்கள் அனுசரித்து எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகிறது, யாரையும் மிஸ் பண்ணாமல் எல்லாரும் சிரமங்களையும் ஏற்று கரெக்டாக கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டீங்க. நல்லா அருமையாக இருந்துச்சு. அதெல்லாம் போக சில சிரமமான நேரங்களில் இப்போ இந்த ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, அவங்களெல்லாம் பாதுகாப்பாக ஊருக்கு திருப்பி அனுப்புறதுக்காண்டி நீங்கள் எடுத்த ஒரு பெரிய முயற்சியெல்லாம் வந்து எதிர்பார்க்காத ஒரு விஷயந்தான். அதாவது இருந்து பாதுகாப்போட வந்தவங்கள அப்படியே விட்டுட்டு போகாமல் இருந்து பொறுப்பாக அவங்களையும் கொண்டு நல்லபடியாக சேர்க்கணுமேங்கிற பொறுப்போடு இருந்து நடத்தி கொடுத்ததுக்கு ரொம்ப நல்லா அணுகுமுறை நல்லா இருந்துச்சுங்க. ரெண்டாவது சாப்பாடும் நல்லா இருந்தது. சமையல்லாம் வந்து எந்த குறையும் சொல்கிறதுக்கு இல்லை. ஒரு சில இது ஒன்று ரெண்டு முன்ன பின்ன வரத்தஞ்சு அதை வந்து நம்ம குறையெல்லாம் ஏற்றுக்கிற முடியாது. சொல்லிக்கலாம், எடுத்து ஐயா உப்பை குறைச்சிக்க உரப்பை குறைச்சிக்கன்னு சொல்லிக்கலாம். என்ன இல்லை தாளிக்கலை என்னத்தையே சொல்கிறாங்க. இதெல்லாம் போக எல்லாரோடையும் கரெக்டாக கூட்டிகிட்டு போய், அதாவது சொன்னது மாதிரி எல்லா இடத்தையும் எல்லா பிளேஸையும் எப்படி சொன்னீங்களோ அதே மாதிரி காமிச்சு கூட்டிகிட்டு வந்தீங்க. இந்த கயாலையும் கொஞ்சம் நல்லபடியாக அந்த பிண்டம் போடுறதெல்லாம் நல்லா தெளிவாக எடுத்து சொல்லி நல்லபடியாக முடிச்சாச்சு. நல்லா அருமையாக இருந்துச்சுண்ணே. எந்த குறையும் சொல்கிற அளவுக்கு இல்லைண்ணே. இதில் என்ன மேலும் மேலும் நீங்கள் வளர்கிறதுக்கு நாங்கள் உங்களை வாழ்த்துறோம்ண்ணே.
ரொம்ப நன்றிங்க.
ஆமாம், இதெல்லாம் போக இன்னும் பெருசாக பண்ணுறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க. ஏன்னா இதெல்லாம் நான் வந்து ஒரு 4-5 இதில் போயிட்டு வந்திருக்கேன். இந்த ரயில்வேலாம் போயிருக்கேன். அவங்கெல்லாம் வந்து இவ்வளோ பொறுப்பாக பார்க்கல. அவங்கெல்லாம் வந்து நம்மளை வந்து தனித்தனியாக விட்டுருவாங்க. அவங்கவுங்க போயிட்டு அவங்கவுங்க வாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. நீங்கள் எல்லாத்தையும் பக்கத்தில் இருந்து ஆளுகளை கூட்டிகிட்டு அனுசரித்து கொண்டுட்டு வந்து சேர்த்துட்டீங்க. இன்னும் மேலும் மேலும் பெரிய லெவலில் செய்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. எங்களுடைய ஆதரவை உங்களுக்கு தர்றோம்.
ஓகே, உங்கள் ஆலோசனைக்கு ரொம்ப நன்றிங்க.
ஆமாம், நல்ல சிறப்பாக இருந்துச்சு. குறை சொல்கிற அளவுக்கு இல்லைண்ணே.
பயணத்தில் உங்களுக்கு முழு திருப்தி.
முழு திருப்தினே. நல்லா இருந்துச்சு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. எந்த குறையும் சொல்றதுல குறை சொல்றதா இருந்தா நானே சொல்லிடுவேன். ஆனால் குறை இல்லை.
சரி,
ரொம்ப சந்தோஷம். நல்லபடியா நல்லபடியா பார்த்து கூட்டிட்டு போயிட்டு எல்லா பக்கமும் பாதுகாப்பு முக்கியம்.
ரொம்ப பாதுகாப்பு முக்கியம்.
நல்லா நல்லா இருந்துச்சுண்ணே. எல்லாமே நல்லா இருந்துச்சு, அருமையா இருந்துச்சு. சாப்பாடு, ரூமு, உங்களுடைய
அந்த அன்பான
அனுசரிப்பான ஒரு இது எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ரொம்ப நன்றிங்க.
அதுவும் தம்பி ரொம்ப நல்ல அலைஞ்சு செஞ்சது எனக்கு ரொம்ப
அவர் இவ்வளோ பொறுப்பாக பண்ணார். ஒரு இன்ஜினியரிங் படிச்சுட்டு உங்களுக்கு வந்து இவ்வளோ தூரம் வேலை பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்காருங்கிறது பெரிய விஷயம்தான். ஆனால் உங்கள் பையன் பெஸ்ட்டு, சூப்பராக பண்ணுறாரு. பாவம் புள்ள அலையா அலைஞ்சு எல்லா வேலையும் பார்க்குறேன். ஏன்னா ஏன் சொல்கிறேன்னா, என் அனுபவத்தில் நான் நிறைய பார்த்துட்டேன். இந்த வேலையை வந்து நான் அதாவது லாபம் அதை பிஸ்னஸ் மாதிரி பார்க்காம ஒரு நானே சேர்த்து எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி அதனுடைய கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும். அதனால் இன்னும் நல்லபடியாக வரட்டும். வாழ்த்துக்கள் உங்களுக்கு. நல்லா வாங்க, வளருங்க.
சரி.
எங்களால் முடிஞ்ச உங்களுக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ணணுமோ அதெல்லாம் நாங்கள் செய்யலாம். அடுத்து பெருசு பெருசாக ஒரு டூரை போடுங்க. இந்த கைலாயம் போடுங்க, அது வர்றதுக்கு.
சரி. சரி.
ஆமாம், கைலாயம் கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
சரி, ரொம்ப சந்தோஷண்ணே.
சரிங்க.
ஆமாண்ணே, நல்லா இருந்துண்ணே, அருமையாக இருக்குண்ணே.
சரிங்க.
ஆமாம், நாங்கள் உங்களை நான் யதார்த்தமாக தான் வந்தேன். இது ஃபஸ்ட் டைம் தான் உங்கள்கிட்ட வர்றது.
ஆ.
எப்படியோ மதுரையிலேருந்து தேடி பிடிச்சதுல உங்கள் லிங்க்கில் வந்துட்டீங்க.
ஆ.
வந்ததில் நீங்கள் நல்லபடியாக கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டீங்க. ரொம்ப நன்றி, நல்லா இருந்துச்சு.
ம்.
எல்லாரையும் சொல்லுவோம், ஐயா நல்லா இருந்துச்சு போயிட்டு வாங்கய்யா அப்படின்னு சொல்லி உங்களை பேரை சொல்லி சொல்கிறேன்.
சரிங்க. சரிங்க.
ரொம்ப நல்லது.
ஓகேண்ணே.
காசி புனித யாத்திரையில் உங்கள் அனுபவங்களை நீங்கள் பகிர்ந்துக்கலாம். இதில் உங்கள் அனுபவங்களை பற்றி சொல்கிறீங்களா? எங்கேருந்து வர்றீங்க நீங்கள்?
நான் சரவணம்பட்டியிலேருந்து வரேங்க.
ம்.
இதுதான் ஃபஸ்ட் டைமு இந்த இதில் வர்றது.
ம்.
அனுபவம் நல்லா இருந்துச்சு. கூட்டிகிட்டு போயிட்டு வர்றது, கோயில்களுக்கு சுற்று காமிக்கிறது, தீர்த்த யாத்திரை எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
இப்போ தான் வர்றீங்களா?
தர்ப்பணம் கொடுக்கறது, இதான் ஃபஸ்ட் டைம் வரோம்.
ஃபஸ்ட் டைம் வர்றீங்களா? சரி.
தர்ப்பணம் கொடுக்கறது எல்லாம் தமிழ்லேயே பண்ணுற மாதிரி நான் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க.
ஆ. ம்.
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சுங்க.
ஆ. வேறு தரிசனமெல்லாம் நல்ல முறையில் இருந்துச்சு.
எல்லா தரிசனம் எல்லா கோயிலும் போய் காமிச்சாங்க.
ஆ. லிஸ்ட்டில் இருந்த கோயிலெல்லாம் காமிச்சாங்களா?
லிஸ்ட்டில் இருந்த எல்லா கோயிலும் பார்த்தோம்.
ஆ.
நல்லா சந்தோஷமாக இருக்குது.
நீங்கள் தான் லிஸ்ட்டு பார்த்துட்டே இருந்தீங்களா அப்பப்போ நைட்டு?
ஆமாம், அதை அந்த எல்லா இடம் பார்த்தோம்.
ஆ. எல்லாம் பார்த்தீங்களா அந்த இடமெல்லாம்?
எல்லாம் கூட்டிகிட்டு போனது கூட்டிகிட்டு வந்து நல்லா சிறப்பாக இருந்ததுங்க.
ஆ. ஆ. சரி. உங்களுக்கு பயணத்தில் ரொம்ப திருப்தியா?
ரொம்ப திருப்திங்க.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
நான் இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்ததுலேயே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
சரி, எங்கள் கூட கலந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
எங்கேருந்துங்க வரீங்க? இந்த புனித யாத்திரையில் கன்னிமார் டூர் சார்பாக நாங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம். நீங்கள் எங்கேருந்து வரீங்க? உங்கள் பயண அனுபவங்களை சொல்லலாமல்ல?
நான் பாண்டிச்சேரியிலேருந்து வரேங்க.
பாண்டிச்சேரியிலேருந்து வரீங்களா?
ஆமாங்க.
சரி, ஓகே.
மொத மொத காசிக்கு இப்போ தான் வரேன்.
ஆ. சொந்த ஊரே பாண்டிச்சேரிங்களா?
சொந்த ஊர் பாண்டிச்சேரி.
ஆ, சரி சரிங்க. உங்கள் பயண அனுபவங்களை சொல்லுங்கள். தரிசனம் எப்படி பார்த்தீங்களா?
தரிசனம்லாம் போட்டிங் பார்த்தோம்.
போட்டிங் பார்த்தீங்க?
தரிசனம் எல்லாமே நல்லா இருந்தது.
ஆ.
எல்லாம் சூப்பரா இருந்தது.
சரி சரி.
எல்லாம் வந்து இந்த குறைந்த பட்ஜெட்டில் நல்லா நிறைவாக பண்ணீங்க.
ஆ. ஆ.
எந்த குறையும் இல்லை. இடையில சின்ன சின்ன தடங்கல் ஏற்பட்டாலும் அதை பொறுமையாக கையாண்டு நல்லபடியாக எல்லாரையும் கோஆப்ரேட் பண்ணி நல்லா கிராண்டாக பண்ணீங்க.
ஆ. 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 ஆ.
சாப்பாடெலாம் நல்லபடியாக இருந்தது. வயிறு ப்ராப்ளம் எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்காக சாப்பாடெலாம் நல்லபடியாக செஞ்சீங்க.
சரி சரி. சரி.
உங்கள் பையன்
இடையில யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போனதை கூட நீங்கள் நல்லபடியாக கவனித்து நிதானமாக செயல்பட்டு திருப்திகரமாக எல்லாம் அந்த பயணத்தை திருப்திகரமாக முடிச்சு கொடுத்துருக்கீங்க.
பயணத்தில் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா திருப்தியா?
திருப்தி தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி.
நம்ம வந்து மெயின் வந்து நம்ம சாமியை கும்பிட்றதுக்காக தான் வந்திருக்கிறோம்.
சரி.
அதனால் வந்து நல்லா எல்லாம் நீங்கள் லிஸ்ட்டில் போட்ட அனைத்து கோயில்களையும் நாங்கள் நிறைவாக பார்த்தோம், சந்தோஷம், நல்லா திருப்தியாக பார்த்தோம்.
சரி.
வேறு ஒன்றும் குறைகள் கிடையாது.
பயணத்தில் கலந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப thanks.
அது முதல் முதல்ல அவரை பார்க்கவே இல்லை, ஃபோனில் தான் பேசினேன். அவர் பேசின விதம், அந்த மாடுலேஷன் வாய்ஸு, அவர் எல்லாம் விளக்கமாக பொறுமையாக சொன்னார். அதுதான் மெயினாக வந்து ப்ரோக்ராம் பற்றி ஃபுல்லாக பொறுமையாக சொன்னார். ரொம்ப ஹாஃப் அன் ஹவருக்கு மேலேயே பேசியிருப்போம் ஃபோனில் பேசினேன். ஃபோனில் பேசுறது பிடிச்சதுக்கப்புறம் தான் அவர் நேரில் போய் பார்த்து காண்டாக்ட் பண்ணி போகிறோன்னு வரோன்னு சொன்னோம். அவர் அணுகுமுறை நல்லா இருந்தது, அப்ரோச் நல்லா இருந்தது. அதனால தான் அங்கே போகலான்னு முடிவு பண்ணோம். இது வர்ற காரணமே அவரோட பேச்சு அணுகுமுறை தான், அப்ரோச் பண்ணதான்.
ஓகே, ஓகே.
நல்லா பேசினார்.
ஸோ பேசுன மாதிரி சொல்லி காமிச்சாரா?
ஆமாம், எல்லாம் பண்ணிட்டாரு சார், சொன்ன மாதிரி பண்ணிட்டாரு. இது கஷ்டமான காரியம் தான், நம்ம பார்க்கும்போது தெரியல. ப்ராக்டிக்கல் நம்ம சும்மா தனியாக வர்றதே கஷ்டமாக இருக்குது. அப்படி ஃபுல்லாக எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி எல்லாம் கவர் பண்ணி எல்லா சாப்பாடு போக்குவரத்து எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு விளையாட்டு காரியம் இல்லை. நம்மளால பண்ண சொல்ல கண்டிப்பாக பண்ண முடியாது, சான்ஸே இல்லை. அவர் நல்லா பண்ணியிருக்காரு. இப்போ சன்னு நல்லா பண்ணியிருக்காரு, தம்பி நல்லா பண்ணார், எல்லாம் நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. நல்லா இருந்தது, டோட்டலாக நல்லா இருந்தது. அதான் ஒரு நம்ம ஒரு ஒரு தெரிஞ்சவங்களோட ஒரு ட்ராவல்ஸில் போகாமல் ஒரு ஃபார்முலா இல்லாமல் நமக்கு வந்து ஒரு தெரிஞ்சவங்க கூட ஃபேமிலியில் எப்படி ஒருத்தர் இருப்பாங்க அந்த மாதிரி ரெண்டு பேரும் பார்த்துட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டாங்க, நல்லா பண்ணினாங்க. அதனால திருப்தியாக இருக்குது.
ஓகேங்க. ஒரு கன்னிமார் டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் மூலிமா உங்களை காசி புனித யாத்திரை அழைச்சிட்டு வந்திருக்கிறா. உங்கள் பையன் அனுபவங்களை சொல்லுங்கள். இதில் நீங்கள் எங்கேருந்து நான் வரீங்க? முதல்ல
கோயம்புத்தூர்லேருந்து வர்றோங்க. கோயம்புத்தூர்லேருந்து வரோம். நல்லா இருந்தது.
சவுண்டாக சொல்லுங்கள்.
ட்ரிப் நல்லா இருந்தது. நல்லா சாமி தரிசனம் பார்த்தோம். அப்புறம் இது கையால் நல்லா பண்ணினோம், பின்ன நல்லா பண்ணினோம், திருப்தியாக இருந்தது. அப்புறம் புத்தர் நல்லா கையால் எல்லா கோயிலும் பார்த்தோம், எல்லாம் திருப்தியாக இருந்தது, நல்லா சந்தோஷமாக இருந்தது. பரவாயில்ல, நல்ல ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சிது. நல்லா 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 பார்த்தாச்சு. நல்லா சாப்பாடு நல்லா இருந்தது. அப்புறம் அவரை கூட்டிட்டு போனால் எங்களுக்கு ஃப்ரெண்ட் ஆகிட்டார் ரொம்பவே. அவர் எங்களை பக்கத்து வீடாகி போச்சு. நல்லா பண்ணிட்டாரு. அப்புறம் ரூம் வசதியெல்லாம் நல்லா பண்ணி கொடுத்தாரு. எல்லாத்தோட எங்களுக்கு ரொம்ப திருப்தி. அது ரூம் தான் ரொம்ப திருப்தி எங்களுக்கு. எல்லாத்தோட ரொம்ப திருப்தியான ரூம் தான். ஒன்றும் பிரச்சனை இல்லை, சௌகரியமாக இருந்தது. இனி அடுத்த ட்ரிப் எப்போ கொஞ்சம் உடம்பு கண்டிஷன் பயந்துக்கிறோம், இல்லாட்டி அடுத்த ட்ரிப் எப்போ ரெடியாக இருக்க போகிறதுக்கு. அதுக்குள்ளே இவர் கொஞ்சம் சரி பண்ணி எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் சரி பயந்துக்கிறாரு.
சரிங்க சரிங்க, பயப்பட வேண்டியதில்லை, இல்லை இறைவன் பார்த்துக்குவார்.
அடுத்து முருடேஸ்வர் போகணும்னு சொல்லுங்க, போகலாம்.
சரிங்க.
பஸ் தான் அது.
ஆ.
சொல்கிறேன். அண்ணா சொல்லுங்கண்ணா.
சொல்லுங்கண்ணா. நல்லா பண்ணியிருந்தீங்க எல்லாமே, அரேஞ்ச்மெண்ட் நல்லா பண்ணியிருந்தீங்க. எல்லாமே ஒரு உடம்பு சரியில்லை அப்படிங்கும்போது ரொம்ப கேர் எடுத்து பார்க்குறீங்க எல்லாத்தையும். அதெல்லாம் ரொம்ப திருப்தியாக இருக்குது. ஏன்னா ஹாஸ்பிட்டலுக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுறது எல்லாமே நல்லா பண்ணி கொடுத்தீங்க. ஏன்னா யாரும் என்னங்கிறது யாரோ ஒருத்தரோட விட்டு போட்டு போகிறதுக்கு இல்லாமல் நீங்களே நேரடியாக போய் எல்லாம் நல்லா பார்த்து இது பண்ணி கொடுத்தீங்க. பயம் இல்லாமல் வந்தோம். எதாக இருந்தாலும் நீங்கள் பார்த்துக்குவீங்க அப்படிங்கிற ஒரு தைரியம். சரி, அதனால் நல்லா பண்ணீங்க, ரொம்ப திருப்தியாக இருந்தது. மறுபடியும் அடுத்தது போட்டால் கண்டிப்பாக நாங்கள் வர ரெடியாக இருக்கோம். நீங்கள் அனுப்பிடுங்க. வேற என்ன?
பயணத்தில் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எந்த பிரச்சனையும் இல்லை. அருமையாக பண்ணீங்க எல்லாமே, சாப்பாடு கீப்பாடு எல்லாமே. எந்த பயம் இல்லாமல் உங்க கூட வந்தோம்.
சரி சரி, ரொம்ப நன்றிங்கண்ணா. இந்த பயணத்தில் எங்கள் கூட கலந்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஓகே. இதில் பகிர்ந்துக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வரீங்க? நீங்கள் சவுண்டை பேசுங்க.
நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வரோம். நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வர்றோம். சொல்லுங்கள்.
சொல்லுங்கள், நீங்கள் தான் சொல்லணும். எங்கள் கூட 10 நாள் பயணம் பண்ணிக்கிறீங்க, நீங்கள் தான் உங்கள் அனுபவங்களை சொல்லணும்.
10 நாள் பயணம் இனிமையாக இருந்தது. ஆனால் கூட வந்தவங்களாம் நல்லா பழக்க வழக்கங்களோட நிறையா ஃப்ரெண்ட்ஷிப்போட ஜாலியாக டூர் என்ஜாய் பண்ணோம். சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் சாதாரணமாக ஒன்றும் பெருசாக சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. மற்றபடி டூரு அப்புறம் சாப்பாடு சௌகரியங்கள்லாம் ரூம்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது. என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
தரிசனமெல்லாம் நல்லா கிடைச்சதுங்களா?
எல்லா இடத்துலையும் தரிசனங்கள் ரொம்ப சிறப்பாக இருந்தது. நாங்கள் போன இடங்கள்லாம் கூட்டமெல்லாம் அவ்வளோக்கும் இல்லாமல் அது என்னோடய அதிர்ஷ்டம் போல இருக்கு, நல்லாவே பார்த்தோம் எல்லா சாமியும். அது ஒரு ப்ராப்ளம் இல்லை.
தர்ப்பண சம இதெல்லாம் ஐயர்
தர்ப்பணம் ஐயரும் பரவாயில்ல, நல்ல மந்திரங்கள்லாம் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் அது பிரகாரம். ஆக்சுவலாக அதனுடைய அர்த்தங்கள் எங்களுக்கு தெரியலனாலும் நம்ம நீண்ட நேரம் பண்ணார், நல்லா இருந்தது எல்லாமே. நல்ல திருப்தியாக இருந்தது எங்களுக்கு போயிட்டு வந்தது. ஆமாம்,
இந்த பயணத்தில் உங்களுக்கு முழு திருப்தி?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
மேடத்துக்கு
நல்லா திருப்தி தான்.
ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
நல்லா இருக்கும். அடுத்த டூர் போடும்போது சொல்லுங்கள், வர்றோம். அவ்வளோதான்.
ஓகேங்கண்ணா, ஓகே, ரொம்ப நன்றி.